ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குரிய பங்குனி உத்திர விரத நாளை பற்றியும் விரதத்தை எவ்வாறு கடைபிடிக்கணும் அப்படிங்கிற தகவலையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. முருகப்பெருமானை வழிபடக்கூடிய ஒரு விரத நாள் அப்படின்னா அது பங்குனி உத்திரம். அம்பிகைக்கும் இறைவனுக்கும் திருமணம் நடந்த நாள் அப்படின்னா அது பங்குனி உத்திரம். பல தெய்வங்களினுடைய தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற கல்யாண விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விரத நாளாக அமைந்திருக்கக்கூடியது இந்த பங்குனி உத்திர திருநாள். பொதுவா பங்குனி உத்திரத்தை தொடர்ந்து நாம் இருக்கக்கூடிய விரதம் அப்படிங்கிறது இந்த திருமண தடைகளை நீக்குவதற்காக அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாது முருகப்பெருமானை வழிபட்டு ஒரு அற்புதமான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளுவதற்காக அப்படின்னு நம்முடைய பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. பங்குனி மாதம் அப்படிங்கிறது வெயில் காலத்தினுடைய தொடக்கமாக அமைந்திருக்கக்கூடியது. இப்பவே வெயில் நம்மளால தாங்க முடியல. பொதுவா மாசியில நல்ல குளிரா இருக்கும் அப்படின்பாங்க. இந்த ஆண்டு மாசி மாதம் கூட நமக்கு அவ்வளோ குளிர் தெரியல. பங்குனியில இன்னும் அதிகமா இருக்கும். அதை தாண்டி சித்திரைக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, வெயில் ரொம்ப அதிகமா இருக்கும், கேட்கவே வேண்டாம். இப்படி அடுத்து வரக்கூடிய வெயில் காலத்திற்கு முன்பாக நம்மை நாம் தயார்படுத்தி கொண்டு இறைவனை வழிபடக்கூடிய ஒரு அழகான வழிபாடாக இந்த பங்குனி உத்திர திருநாளை வச்சாங்க. ஒரு முருகப்பெருமானுடைய கோயிலா இருக்கட்டும், எந்த இடத்துல ஒரு சின்ன ஊரா இருந்தாலும், ஒரு மலை மேல இருந்தாலும், அல்லது வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த கோயிலுக்கு போவாங்க அப்படின்னா கூட, இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்று பால் குடம் சுமந்து சென்று முருகப்பெருமானை அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு முறையாக வச்சிருந்தாங்க. எதனால? ஒரு கோடை காலத்தினுடைய துவக்கத்திற்கு முன்பு நாம் வழிபடக்கூடிய தெய்வத்தை குளிர வைத்து அந்த தெய்வத்திடத்திலே இருந்து நாம் நம்முடைய வாழ்க்கையை வளமாக்கு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணணும். இப்போ காலங்களை அடிப்படையாக வைத்துதான் நம்முடைய முன்னோர்கள் வழிபாட்டை துவங்கினார்கள் அப்படிங்கிறதுனாலதான் இந்த பங்குனி உத்திரத்தின் போது பாலால் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னாங்க. இந்த பால் அபிஷேகங்கிறது எப்படி தெரியுமா நடக்கும்? ஏதோ ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் பால் எல்லாம் கிடையாதுங்க. குளிர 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 பால் அபிஷேகம் நடந்துகிட்டே இருக்கும். முருகப்பெருமானுடைய சின்ன கோயிலா இருந்தாலும் சரி, நூறு பால் குடம், நூத்தி எட்டு பால் குடம், ஐநூறு பால் குடம், ஆயிரம் பால் குடம் அப்படின்னு தலையில பக்தர்கள் பாலை சுமந்து கொண்டு சென்று முருகப்பெருமானுக்கு ஊற்றி அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு அழகான விரத நாள் அப்படிங்கிறது இந்த பங்குனி உத்திர திருநாள். நம்முடைய வாழ்க்கையிலையும் துன்பம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு?
கடுமையான கோடை வெயில் போல இருக்கு. ஒரு கடுமையான கோடை வெயிலை எப்படி சமாளிக்க முடியாம நம்ம திண்டாடுறோமோ அது போலதான் பல பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு நாம வாழ்க்கையில ரொம்ப திண்டாடுறோம். எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றது அப்படின்னு தெரியாம தவிக்கிற நமக்கு ஒரு குளிர்ந்த வாழ்க்கையை தரக்கூடியது பங்குனி உத்திர விரத நாள். அதனால்தான் இதுக்கு கல்யாண விரத நாள்னு ஒரு பேர் உண்டு. ஏன் கல்யாணம் அப்படின்னு சொன்னாலே எல்லார் முகத்திலையும் ஒரு சின்ன புன்னகை அப்படிங்கிறது இருக்கும், எத்தனை வயசானாலும் சரி. அப்ப இந்த கல்யாணம் அப்படிங்கிற குணநலன்களை அருளக்கூடிய நாளாகவும், திருமணம் ஆக காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு ஒரு வரம் அருளும் நாளாகவும் இந்த நாள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆக இந்த நாள்ல எந்த தெய்வத்தை நாம வழிபட்டாலும், எவ்வளவு கோடை போன்ற ஒரு வற்றிய வாழ்க்கை நமக்கு இருந்தாலும் அந்த வாழ்க்கையிலிருந்து ஒரு குளிர்ந்த வாழ்க்கையை நமக்கு இறைவன் அருளுவார் அப்படிங்கிறது தான் இந்த பங்குனி உத்திர வழிபாட்டினுடைய சிறப்பாக நம்முடைய பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் எப்ப வருது அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு ஒரு குழப்பமா இருக்கு. இருபத்தி நான்காம் தேதி பங்குனி உத்திரமா அல்லது இருபத்தி ஐந்தாம் தேதி பங்குனி உத்திரமா அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கு. எப்பயுமே பங்குனி உத்திரம் அப்படிங்கிற அந்த நாளை எவ்வாறு நாம கணக்கெடுத்துக் கொள்வது அப்படின்னா இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. பங்குனி மாதத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரமும் பங்குனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் இணைந்திருக்கக்கூடிய காலத்துலதான் இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறத நம்ம கொண்டாடுறோம். அப்ப முதல்ல உத்திரம் என்னைக்கு வருது, பௌர்ணமி என்னைக்கு வருது அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். எப்படி எந்த நாள்ல இதை கொண்டாடுறது அப்படிங்கிறதையும் பார்த்திடலாம். மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நமக்கு காலையில பதினோரு மணி பதினேழு நிமிஷத்துக்கு ஆரம்பிச்சு இருபத்தி ஐந்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ஒரு மணி பதினாறு நிமிஷம் வரைக்கும் நமக்கு பௌர்ணமி அமைஞ்சிருக்கு. உத்திரம் எப்ப வருது அப்படின்னா இருபத்தி நான்காம் தேதி காலையில எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு துவங்கி இருபத்தி ஐந்தாம் தேதி காலையில பதினோரு மணி பத்தொன்பது நிமிஷத்துக்கு நமக்கு உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது அமைந்திருக்கு. பெரும்பகுதியாக உத்திரமும் பௌர்ணமியும் நமக்கு இணைந்திருக்கக்கூடிய நேரமாக எது கிடைச்சிருக்கு அப்படின்னா இருபத்தி நான்காம் தேதி தான் நமக்கு அமைந்திருக்கிறது. அதனால இருபத்தி நான்காம் தேதியே இந்த ஆண்டு அதிகமான இடங்கள்ல பங்குனி உத்திரமாக கொண்டாடப்படுகிறது. இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள்ல திருச்செந்தூர்ல இருபத்தி நான்காம் தேதி பங்குனி உத்திரம், பழனியில இருபத்தி நான்காம் தேதி பங்குனி உத்திரம், அதே மாதிரி திருப்பரங்குன்றத்திலையும் இருபத்தி நான்காம் தேதி பங்குனி உத்திரம். இப்படி பல கோவில்கள்ல இருபத்தி நான்காம் தேதியை அடிப்படையாக வைத்து பங்குனி உத்திரம் என்பது கொண்டாடப்படுகிறது. இந்த முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வது, பால் குடம் எடுப்பது, திருக்கல்யாண வைபவம் நடத்துவது, இப்படி அனைத்துமே இந்த இருபத்தி நான்காம் தேதி நாம் செய்வது அப்படிங்கிறது விசேஷமானது. அப்போ விரதம் என்னைக்கு இருக்கணும் அப்படின்னா இருபத்தி நான்காம் தேதியே விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சில கோவில்கள்ல அந்த கோவில்களினுடைய பஞ்சாங்கத்தை அடிப்படையாக வைத்து இருபத்தி ஐந்தாம் தேதி அப்படிங்கிறது பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறது. உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு முருகர் கோயில் இருக்கு அப்படின்னா அந்த கோயில்ல என்னைக்கு பங்குனி உத்திரம்னு கேளுங்க. அப்படி எதுவுமே இல்லைங்க அப்படின்னா இருபத்தி நான்காம் தேதியே நீங்க பங்குனி உத்திரத்தை கொண்டாடிக்கலாம். இந்த பங்குனி உத்திரத்துக்கு நாம என்ன செய்வது? பொதுவா இந்த பங்குனி உத்திரம் பலரும் வெளியில இருக்கக்கூடிய கோயிலுக்கு போவாங்க. எங்களுக்கு வேண்டுதல் இருக்கு அப்படின்னு பால் குடம் எடுப்பாங்க. அது எங்களுக்கு இல்லைங்க, நாங்க சாதாரணமா தான் வழிபட போறோம் அப்படின்னா காலையிலேயே நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா சுவாமியை நல்லா அலங்காரம் பண்ணி மலர்கள்லாம் போட்டுருங்க. முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் இருக்கு அப்படின்னா அன்னைக்கு அதை நல்லா அழகா அலங்காரம் பண்ணி சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய மலர்கள் இல்லைன்னா வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய மலர்கள் ரெண்டுமே கிடைக்கல, மஞ்சள் நிறத்துல தான் கிடைச்சிருக்கு, போடலாமா அப்படின்னா போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எது உங்களுக்கு கிடைக்குதோ அந்த மலர்களால முருகப்பெருமான அலங்காரம் பண்ணுங்க. நெய்வேத்தியமாக பால், நாட்டு சக்கரை அல்லது தேன் கலந்து சுவாமிக்கு வச்சுக்கலாம். இல்லைன்னா சக்கரை பொங்கல் செய்ய முடியும் அப்படின்னா செஞ்சுக்கலாம். இதை நான் ரெண்டு வகையா உங்களுக்கு எப்பயுமே சொல்றேன். ஏன்னா நிறைய பேர் படிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க, வெளி மாநிலத்துக்கு போயிருப்பாங்க, சின்ன வயசா இருக்கும், இளைஞர்கள் கூட வழிபாடு பண்ணணும்னு நினைப்பாங்க. சக்கரை பொங்கல் வைங்கன்னா அவங்களுக்கு சக்கரை பொங்கலே செய்ய தெரியாது இல்லையா? அதனால்தான் எல்லாராலும் குழந்தைங்க கூட வைக்கக்கூடிய எளிமையான நெய்வேத்தியம் ஒரு டம்ளர் பாலை காய்ச்சி அதுல கொஞ்சம் தேனோ சர்க்கரையோ கலந்து வச்சுக்கலாம். அதனால நான் ரெண்டுமே சொல்றேன், உங்களுக்கு எது முடியுதோ அதை நீங்க செஞ்சுக்கோங்க. அது உங்க உங்களினுடைய வாழ்க்கை முறையும் வசதியும் பொறுத்து. ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியத்துக்கு வச்சுக்கிட்டாச்சு. ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க. முருகப்பெருமானை நாம் உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணி முருகப்பெருமானுக்கு உரிய திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி நிறைய இருக்கு. அதுல எது உங்களுக்கு தெரியுதோ அதை படிங்க. எதுவுமே எங்களுக்கு தெரியாதுமா அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் முருகப்பெருமானுடைய சில பதிகங்களை உங்களுக்கு நான் கொடுக்குறேன், அதை நீங்க படிங்க. படிச்சுட்டு என்ன பிரார்த்தனை உங்களுக்கு இருக்கோ, இப்ப கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறவங்க எனக்கு அடுத்த ஆண்டு பங்குனி உத்தரத்துக்குள்ள நல்ல வரன் அமையணும் அப்படின்னு உள்ளம் உருகி சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குழந்தை வேணும் அப்படிங்கிறவங்களும் வேண்டிக்கலாம். நமக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவையை நாம பிரார்த்தனை பண்ணி வழிபாடு பண்ணிக்கலாம். வழிபாடு பண்ணின பிறகு விரதமா இருக்கணும் அப்படிங்கிறவங்க அன்னைக்கு முழுக்க உபவாசமாக இருங்க. இந்த நெய்வேத்தியம் பண்ண பால் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்க விரதம் இல்லை, நான் வழிபாட்டோட நிறுத்திக்கிறேன் அப்படின்னா அதோட நீங்க உங்களுடைய வேலை என்னவோ அதை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். மாலையில பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு போயிட்டு அங்க ஒரு நெய் தீபம் போட்டு முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. இது நீங்க கல்யாண விரதம் இருந்தாலும் சரி, இல்ல பொதுவா பங்குனி விரதம் இருந்தாலும் சரி, இந்த முறையை கையாளலாம். அதே போல பங்குனி உத்திர திருநாள் அன்று சிவபெருமானையும் பார்வதியையும் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்புக்குரிய ஒரு நாளாகும். ஏன்னா அம்பிகைக்கும் இறைவனுக்கும் திருமணம் நடைபெற்ற நாளாகவும் அந்த நாளே சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானுக்கும் சிறப்பு இருக்கிற மாதிரி சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு, பெருமாளுக்கும் தாயாருக்கும் சிறப்பு, எல்லா தெய்வங்களுக்கும் சிறப்பு. அதனால உங்களுக்கு பக்கத்துல எந்த கோயில் இருந்தாலும் அந்த கோயிலுக்கு போங்க. சிவபெருமானுடைய கோயில் தாங்க இருக்கு அப்படின்னா அங்க போங்க, அங்க போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, அபிஷேகம் பண்ணுங்க, இறைவனுடைய வழிபாட்டுல கலந்துக்கோங்க. எது உங்களால முடியுதோ அதை செய்யுங்க. சில ஊர்ல பெருமாள் கோயில் தான் இருக்கும். நீங்க பங்குனி உத்திரம் சிவன் கோயிலுக்கு போக சொல்றீங்க, முருகர் கோயிலுக்கு போக சொல்றீங்க, எங்க ஊர்ல ஒரு பெருமாள் கோயில் தாங்க இருக்கு, போலாமா? தாராளமா போலாம். ஏன்னா நான் தான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன், பங்குனி உத்திரம் எல்லா தெய்வங்களுக்கும் சிறப்புக்குரிய ஒரு வழிபாட்டு நாள். அதனால இந்த முறையில பங்குனி உத்திர வழிபாடு அப்படிங்கிறத நாம செய்யலாம். இது மட்டும் இல்லாம இந்த பங்குனி உத்திரத்தின் அன்று யாராவது ஒரு ரெண்டு பேருக்கு தானம் பண்ணணும். பங்குனி உத்திரத்தின் அன்று கொடை தானம் பண்றது, விசிறி தானம் பண்றது, அதே மாதிரி உணவுப் பொருட்கள் தானம் பண்றது, குடிப்பதற்கு நாம பயன்படுத்தக்கூடிய தண்ணீர், நீர்மோர், பானகம், இது போல பொருட்களை தானம் பண்றது, இது எல்லாமே பல மடங்கு நமக்கு பலனை தரக்கூடியது. இந்த பங்குனி உத்திர திருநாள்ல எல்லா தெய்வங்களுக்கும் உரிய வழிபாடுகள் அப்படிங்கிறது நம்மளால என்ன முடியுதோ அதை நாம செய்து கொள்ளலாம். இப்ப வெளியூர் வெளி மாநிலங்கள்ல இருக்கிறவங்க கேட்பீங்க, உங்க ஊர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவில்ல என்னைக்கு பங்குனி உத்திரம் அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. அந்த நாள்ல இந்த விரதத்தை இருங்க. உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளை முருகப்பெருமானிடத்துல பிரார்த்தனை பண்ணுங்க. நாம் எதை கேட்டாலும் கேட்டதை கேட்ட வண்ணமாக அருளக்கூடியவர் கந்த கடவுள். அவர் நமது சொந்த கடவுள். நாம் எதையும் கேட்டு அவர் இல்லைன்னு சொல்லவே மாட்டார். அதனால முருகப்பெருமானிடத்துல உள்ளன்போடு உங்களுடைய பிரார்த்தனை வைங்க. திருமணத்திற்காக காத்திருக்கிறீங்களா? நிச்சயமாக நல்ல வரன் அப்படிங்கிறத எம்பெருமான் அருள்வார். அதே போல இந்த பங்குனி உத்திரத்தன் அன்றைக்கு இந்த ஒரு சின்ன விஷயம் உங்களால செய்ய முடியுமா அப்படின்னு பாருங்க. அதாவது ஒரு இல்லறம் நல்லறமா இருக்கணும், கணவன் மனைவியினுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கணும், குழந்தை பேரு வேணும், நமக்கு கல்யாணமே இன்னும் ஆகல, கல்யாணம் ஆகணும், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கும் இல்லையா? இந்த பங்குனி உத்திரத்து அன்னைக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவில் அல்லது முருகப்பெருமானுடைய கோவில்ல பள்ளியற பூஜை நடைபெறக்கூடிய கோயில் இருக்கா அப்படின்னு பாத்துக்கோங்க. ஏன்னா எல்லா கோவில்கள்லையும் இருக்கும். ஒரு சில கோவில்கள்ல ரொம்ப சின்னதா இருக்கு அப்படின்னா அங்க இந்த பள்ளியறை பூஜை அப்படிங்கிறது இருக்காது. அதனால நான் எந்த கோயில் அப்படின்னு குறிப்பிட்டு ஒரு கோயிலை சொல்லல, உங்களுக்கு எது பக்கத்துல இருக்கிற கோவிலோ அங்க பள்ளியறை பூஜை இருக்கா அப்படின்னு கேட்டுக்கோங்க. வழமையா நாங்க போயிட்டு தாம்மா இருக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு பரவாயில்ல.
புதுசா கேட்கிறவங்களுக்காக நான் சொல்றேன், ஒவ்வொரு நாளும் இரவில் ஆலயங்களில் நடைபெறக்கூடிய பள்ளியறை பூஜைக்கு அப்படின்னு ஒரு தனித்துவமான மகத்துவம் அப்படிங்கிறது இருக்கு. ஏற்கனவே நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல இந்த பள்ளியறை பூஜையை பத்தி நான் நிறையவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கேட்டவங்களுக்கு தெரியும், புதுசா கேட்காதவங்க போய் அந்த பழைய பதிவுகளை பாருங்க. இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு இரவு முருகப்பெருமானுடைய கோயிலோ அல்லது சிவபெருமானுடைய கோயிலோ நடைபெறக்கூடிய பள்ளியறை பூஜையில கலந்து கொள்ளுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க கொஞ்சம் பூ வாங்கி அந்த பள்ளியறை பூஜைக்கு கொடுத்துட்டு பால் நைவேத்தியத்துக்கு அங்க கொடுக்க முடியும் அப்படின்னா பாலும் எடுத்துட்டு போங்க, பூவும் எடுத்துட்டு போங்க, பழங்கள் எடுத்துட்டு போங்க. என்ன உங்களால முடியுதோ எடுத்துட்டு போய் அந்த பூஜையில கொடுத்துட்டு கலந்துக்கோங்க. உள்ளம் உருகி மனசார நீங்க வந்து எனக்கு கல்யாணம் நடக்கணும், என்னுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வாழ்க்கை துணை எனக்கு அமையணும், அல்லது எனக்கு அமைந்த வாழ்க்கை துணையோடு நான் ஒரு நல்ல மன வாழ்க்கையை வாழணும், ரொம்ப அழகான என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், இப்படி உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ அதை வேண்டிக்கோங்க. கண்டிப்பா நிச்சயமா அடுத்த ஆண்டுக்குள்ள இந்த திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கைகூடும். இது பல பேருக்கும் அனுபவபூர்வமான உண்மை. அதனால வாய்ப்பிருக்கு அப்படிங்கிறவங்க இதையும் நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளலாம். இப்ப சில பேர் எங்களுக்கு வாய்ப்பு இல்லையேங்கம்மா, நாங்க என்ன பண்றது அப்படின்னா பங்குனி உத்திரத்துக்கு முடிஞ்சா போங்க, முடியலைன்னா என்னைக்கு உங்களுக்கு முடியுதோ அன்னைக்கு ஒரு நாள் போய் இந்த பள்ளியறை பூஜையிலையும் நீங்க கலந்து கொள்ளலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.